உலகப் புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் மாமன்னன் ராஜராஜ சோழன் சதய விழாவினை முன்னிட்டு பந்தல்கால் நடும் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் உடனாகிய ஸ்ரீ பெருவுடையார் ஆலயம் உலக பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இக்கோவில் கட்டிடக்கலைக்கும் சிற்பக்கலைக்கும் எடுத்துக்காட்டாய் விளங்கி உலக புகழ் பெற்று வருகிறது. இந்நிலையில் உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலை எழுப்பிய மாமன்னன் ராஜராஜ சோழனின் பிறந்தநாள் விழா ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் சதய நட்சத்திர தினத்தன்று மாவட்ட நிர்வாகம் மற்றும் அரண்மனை தேவஸ்தானம் சார்பில் வெகு சிறப்பாக நடத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டு மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040ஆம் ஆண்டு சதய விழா வரும் 31 மற்றும் நவம்பர் 1 ஆகிய 2 நாட்கள் மிகச் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இதனையடுத்து இன்று தஞ்சை பெரிய கோவிலில் பந்தல்கால் நடும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. நாதஸ்வரம் மேளம் தாளம் இசைக்க, சிவாச்சாரியார்கள் வேதமந்திரங்கள் முழங்க, ஓதுவார்கள் திருமுறை பாட, பந்தல்காலுக்கு திரவிய பொடி, பால், தயிர், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட அபிஷேகப் பொருட்களைக் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்து மகாதீபாராதனை காட்டப்பட்டது.